ஏங்க நம்ம ஊரு கூமாபட்டி வாங்க. ஏங்க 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 எங்க ஊரை பாருங்க. ஐயோ, அந்த மலைகளை பார்க்கும் பொழுது இமயமலை மாதிரி இருக்கு. இங்கிட்டு பார்த்தா அந்தமான் மாதிரி இருக்கு, அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு. மொத்தத்துல கூமாபட்டி ஒரு தனி ஐலாண்டா இருக்கு. வாழ்ந்தா எங்களை போல வாழணும், இல்லைன்னா வாழக்கூடாது.
ஏங்க என்று துவங்கக்கூடிய இந்த காணொளி காட்சி தான் இப்போது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இன்ஸ்டா பிரபலத்தில். தங்கப்பாண்டின்னு சொல்லக்கூடிய இவர் தான் சமூகத்தில் சமீபத்தில் இன்ஸ்டாவில் இவருடைய ஊரை ப்ரமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கு வந்து பாலாறும் தேனாரும் ஓடுது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடெல்லாம் என்னங்க, எங்கள் ஊர் கூமாப்பட்டி வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லக்கூடிய அந்த வீடியோ சோசியல் மீடியாக்களில் வலம் வந்துக்கிட்டு இருக்குது. இன்ஸ்டா பிரபலமாக இருக்கக்கூடிய இந்த தங்கப்பாண்டிங்கிறவர் சமீபத்தில் தன்னுடைய ஊராக இருக்கக்கூடிய கூமாப்பட்டியில் இருக்கக்கூடிய பிளவாக்கால் என்று சொல்லக்கூடிய டேமுக்கு அருகையில் இந்த நீரில் குளிச்சுக்கிட்டே சில வீடியோவை இவர் போடக்கூடிய இந்த வீடியோவின் மூலமாக நிறைய வைரலாகி மக்களெல்லாம் இவர் பேசக்கூடிய பேச்சை நம்பி அங்கே படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா, லவ் ஃபீல் ஃபெயிலியராக வாங்க, உங்களுக்கு போர் அடிக்குதா இங்கே வாங்க, உங்களுக்கு கஷ்டமாக இங்கே வாங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த தண்ணீரில் குளிச்சிங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு நிம்மதியான ஒரு சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காணொலி காட்சி தான் ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்குது. அதை நம்பி பல பேர் அங்கே போய் ஏமாந்து அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு அங்கே இல்லாதனால திரும்பி வந்துட்டாங்க. இதை தெரிஞ்சு கொண்டு அங்கே உள்ள பொதுப்பணித்துறை இந்த டேமுக்கு போகக்கூடிய வழியை பிளாக் பண்ணிட்டாங்க. இவர் ரொம்ப நாளாகவே இந்த பிளாக் பண்ண பகுதிக்கு இப்போ சென்று தான் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த வீடியோவை போட்டுக்கிட்டு வந்திருக்காரு. அதே சமயத்தில் இப்போ இவர் செஞ்ச இந்த வீடியோ ஒரே ஒரு ஆளாக இருந்து தன்னுடைய ஊரை வந்து ப்ரமோட் பண்ணியிருக்காரு. இதன் மூலமாக சில நல்லது நடந்திருக்கு, ஆனால் சில கெட்டது நடக்காமல் இருக்கணுங்க. எல்லாரும் இதை நோக்கி உடனே த புறப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இங்கே என்ன இருக்குது அப்படின்னு போயிட்டு போனவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கே ஏமாற்றம் தான் இருந்திருக்குது. அங்கே எந்த ஒரு அவர் சொன்ன மாதிரி எந்த ஒரு சூழலும் அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டாங்க. இருந்தாலும் இவர் ஒரு தனி ஆளாக தன்னுடைய ஊரை ப்ரமோட் பண்ணி இன்றைக்கி அந்த வாய்க்காலை, இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய அந்த டேமை, அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியை வந்து புனர் நிர்மாணம் செய்வதற்குண்டான எல்லா விதமான ஏற்பாடுகளும் தமிழக அரசால் நடந்து கொண்டிருக்கிறது என்று அந்த மாவட்டத்துடைய விருதுநகர் மாவட்டத்துடைய கலெக்டர் சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ஊர் வளர்ந்துருக்குன்னு சொன்னாக்கா அதுக்கு இவருடைய ஒரு முக்கிய காரணம் இவருடைய அந்த உழைப்பு என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர் இவருடைய சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளெல்லாம் ஒரு இல சுலபமாக இருந்தாலும் கூட மக்களை கவரக்கூடிய விதத்தில் இருப்பதாகவும் அந்த இடத்தை நோக்கி பல இன்ஸ்டா பிரபலங்கள் எல்லாம் சென்று போய் திரும்பி வரக்கூடிய விஷயத்தை பார்க்குறோம். அதே மாதிரி இந்த ஏரியில் குளிப்பு குளிப்பதற்கு வந்து தடையை விதிச்சிருக்கிறாங்க பொதுப்பணித்துறை. அதை மீறி யார் குளி குளிச்சிங்கன்னா அஞ்சு வருஷம் சிறை தண்டனை. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அணில் அணில்களை யாரையாவது வேட்டையாடினீங்கன்னா ஏழு வருஷம் சிறை சென்ன சிறை தண்டனை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் போகக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. எங்கள் ஊர் கோமாப்பட்டிக்கு வாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த இன்ஸ்டாவுடைய பிரபலத்தின் காரணமாக அந்த ஊர் உண்மையிலேயே வந்து இந்த உலகத்தில் பேசப்படக்கூடிய பொருளாக மாறிவிட்டது என்பது நிதர்சனமான உண்மை.
மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் விருதுநகர் மாவட்டம் வந்திருப்பு வட்டம் பிளவாக்கால் பெரியாறு அணையில் ரூபாய் பத்து கோடி மதிப்பீட்டில் பூங்கா மேம்பாட்டு பணி நடைபெறும் என்று அறிவிப்பை தொடர்ந்து அதற்குண்டான திட்ட மதிப்பீட்டு தயார் செய்து அரசிடம் நிர்வாக ஒப்புதல் பெறுவதற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
ஏங்க
தமிழ்நாடு அரசிடமிருந்து அரசாணை மற்றும் நிதி ஒதுக்கீடு பெறுவதற்கு தொடர்ச்சியாக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நிதி பெற்றவுடன் பூங்கா மேம்பாட்டு பணிகள் தொடங்கப்படும் என்று அந்த ம விருதுநகர் மாவட்டத்துடைய கலெக்டர் அவர்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா அறிவிப்பு செஞ்சுருக்கிறாங்க. ஏதோ ஒரு நல்லது நடந்திருக்கு அந்த ஊருக்கு நம்ம தங்கப்பாட்டி மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கலாம். நிச்சயமாக உண்மையிலேயே இந்த வீடியோ மூலமாக கூமாப்பட்டிக்கு நல்லது நடந்தால் ரொம்ப சந்தோஷந்தாங்க.
ஏங்க சர்பத்து மாதிரி இருக்கு. ரோஸ் மாலுக்கு பவண்டா செவன் அப் மாதிரி இருக்குங்க. ஐயோ, கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டுங்க.
அவருடைய சொந்த முயற்சியில் ட்ரோன் மூலமாக ஒரு அழகான ஒரு காட்சியை அந்த கூமாப்பட்டியில் இருக்கக்கூடிய மலைகள், காடுகள், ஆறுகள், நதிகள், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஏரியை எவ்வளவு அழகாக அவர் வந்து அந்த ட்ரோன் மூலமாக ஒரு காட்சியை காமிச்சிருக்காரு. இவ்வளவு அழகான ஊர் தான் எங்கள் ஊர் கூமாப்பட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு அப்படியே மெய் சிலிர்க்கக்கூடிய வகையில் ஒரு கண்கொள்ளா காட்சியாக இயற்கை.